அபி மீட்டிங் முடிச்சுட்டு வெளியே வராங்க. வந்த உடனே அந்த ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்க பாக்குறாங்க. பார்த்த உடனே சொல்றாங்க, சூப்பரா பேசினமா நீ மீட்டிங்ல, நல்லா பண்ணமா, இதே மாதிரி எப்பவுமே நீ இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே உள்ள போறாங்க. போன உடனே ராகவ் கிட்ட கேக்குறாங்க, உங்களுக்கு நான் வந்துட்டு கஷாயம் கொடுத்தேனே, இப்ப எப்படி இருக்கு உங்க த்ரோட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படியே பாக்குறாங்க, இல்லையே நாம வரும்போது ஒரு போன்ல பேசிட்டு இருந்தாரு, நல்லா தானே பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி யோசிக்கிறாங்க. சரி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இங்க பாருங்க, இது மேயுது அது மேயுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயமுறுத்துறாங்க. அப்படியே அலறாரு. அலறி அப்படியே டேபிள் மேல ஏறி உட்காந்துக்கிறாரு. அப்படியே பார்த்து சிரிக்கிறாங்க. இங்க பாருங்க, எதுவுமே கீழே இல்லை, நான் சும்மா தான் உங்களை பயமுறுத்தினேன், உங்க த்ரோட்டு சரியாயிடுச்சு, ஆனா உங்களால ஒத்துக்க முடியல அப்படின்னு அபி சொல்றாங்க. வீட்டுக்கு வாங்க, ஒரு 10 கொசுவத்தி நான் ஏத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்த உடனே ராகவ் அப்படியே சிரிக்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா சிரிக்கிறாங்க. வீட்டுக்கு வராங்க. வந்தவொடனே எல்லாருமே சேர்ந்து டைனிங் டேபிள்ல சாப்பிடுறாங்க. சாப்பிடும் போது அனு மட்டும் அப்படியே ரசிச்சு சாப்பிடுறாங்க. ஊர்காவை எடுத்து அப்படியே சுந்தரி பாக்குறாங்க. பார்த்தோடனே அப்படியே கடுப்பாகுறாங்க. என்ன பண்றா இவ, ஊர்கா நல்லா சாப்பிடுறா, அப்ப இவ மாசமா இருக்காளா, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனா இருக்காங்க. எல்லாருமே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே கவனிக்கிறாங்க ரெண்டு பேருமே. முரளியும் கவனிக்கிறாரு. அப்படியே அணுவையே பாக்குறாங்க. அணு எல்லாமே மாசமா இருக்கவங்க என்ன பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே பாக்குறாங்க. பார்த்தோன்னே யோசிக்கிறாங்க, சுந்தரி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போயிட்டு அண்ணாச்சி பழம் ஜூஸ் ஃபுல்லா போட்டு எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து இந்த அணு இதை குடி அப்படின்னு கொடுக்குறாங்க சுந்தரி. அப்படியே அணு பாக்குறாங்க, என்னது இது, அண்ணாச்சி பழ ஜூஸ்லாம் நான் குடிக்க மாட்டேன், எனக்கு அது பிடிக்காது. அது மட்டும் இல்லை, எனக்கு இப்போ எது சாப்பிட்டாலும் அப்படியே வாமிட் வந்துட்டே இருக்கு, இப்பதான் கொஞ்சம் நின்று இருக்கு, நான் இன்னும் ஜூஸ் குடிக்க முடியாது, வயிறு ஃபுல்லா நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு அனு சொல்றாங்க. வேண்டான்னு அப்படியே அந்த ஜூஸ் வச்சுட்டு அப்படியே கோவமா சுந்தரி நிக்கிறாங்க. அங்க இருந்து சுந்தரியோட வீட்டுக்கார் வராரு. வந்தவொடனே அப்படியே பாக்குறாரு, என்ன நீ ஜூஸ் எல்லாம் போட்டு மருமகளுக்கு தர, உனக்கு அணுவை பார்த்தாலே பிடிக்காதே அப்படின்னு சொல்றாரு. அப்படியே கடுப்பாகுறாங்க சுந்தரி. சரி கொடு கொடு, அந்த ஜூஸை வேஸ்ட் பண்ணாத, நான் குடிக்கிறேன் கொடு அப்படின்னு கேக்குறாரு. இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா போறாங்க. பயங்கர கோவமா இருக்காங்க. முரளி யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், எப்படியாவது அந்த லெட்டரை எடுக்கணும், லெட்டரை எடுத்தா மட்டும்தான் நல்லது, அப்படி லெட்டரை எடுக்கலைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போறாரு. போயிட்டு அந்த லெட்டரை தேடுறாரு, தேடி எடுக்கிறாரு, எடுத்து அப்படியே படிக்கிறாரு. படிச்சோடனே அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இந்த லெட்டரை வச்சுதானே ஏதாவது கண்டுபிடிப்ப, கையெழுத்தை மாத்தி எழுதி இருக்குன்னு சொல்லிட்டு இனிமே எதுவுமே பண்ண முடியாது, உங்களால நிரூபிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ரூம்ல இருந்து அந்த லெட்டரை எடுக்கிறாரு. எடுத்துட்டு திரும்பி பாக்குறாரு. பார்த்தா அஞ்சலி நிக்கிறாங்க. பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாரு. என்ன சொல்றது தெரியல, அப்படியே மாட்டிட்டு அப்படியே நிக்கிறாரு. அப்படியே கேக்குறாங்க அஞ்சலி, எதுக்காக நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா, ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை, எலி எலி போடுச்சு, அதனாலதான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஆமாங்க, நிறைய எலி தான் இருக்கு, சரிங்க நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அஞ்சலி போறாங்க. அப்பா நல்ல வேளை இவகிட்ட இருந்து தப்பிச்சோம், இல்ல அவ்வளவுதான் போல இருக்கு, இன்னும் இப்படி வந்து நிக்கிறா, பார்க்கவே பயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி டென்ஷன் ஆகி கார்டனுக்கு போறாரு. கார்டன்ல யோசிச்சுட்டு இருக்காரு. அப்ப கரெக்டா வராங்க சுந்தரி. வந்த உடனே சொல்றாங்க, அந்த லாவண்யா கிட்ட வந்துட்டு எல்லாமே கரெக்டா நடந்ததான்னு கேட்டீங்களா அப்படின்னு முரளி கேக்குறாரு. கேட்டேன், எனக்கு எங்க இந்த அணு டென்ஷனே பெரிய டென்ஷனா இருக்கு, அவ ஒருவேளை மாசமா இருப்பாளன்னு எனக்கு டவுட்டா இருக்கு முரளி அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஆமா என்ன நடந்தது தெரியுமா, நான் போய் லெட்டர் எடுத்தேன், பின்னாடியே வந்து அஞ்சலி நின்னுட்டா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி டென்ஷனா சொல்றாரு. அதுக்கு சுந்தரி சொல்றாங்க, ஐயோ நான் அந்த அணு டென்ஷன்லயும் நான் வரல, சாரி அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது, அணுலாம் மாசமாலாம் இருக்கவே மாட்டேன், இந்த அபி உங்களை வெறுப்பேத்துறா அப்படின்னு சொல்றாரு முரளி. அப்படிதான் இருக்கணும், கண்டிப்பா அப்படிதான் இருக்கணும், வேற எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த லெட்ரு இந்தா, அந்த லெட்ரு நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு முரளி. சரி கொடு கொடு, நான் போயிட்டு டஸ்ட்பின்ல போடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இருங்க அத்தை இருங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர் அப்படியே தூள் தூளா கிழிக்கிறாரு. சரி கூடு, நான் போயிட்டு சிங்க்லையாவது போட்டு தண்ணி ஊத்திடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கொடுக்கவே இல்லை, அப்படியே வாய்க்குள்ள போடுறாரு, போட்டு அப்படியே சாப்பிடுறாரு அந்த லெட்டரை. அப்படியே பாக்குறாங்க சுந்தரி, இவன் என்ன விஷமா இருந்துட்டு விஷம் மாதிரி சாப்பிடுறான், சூப்பர், இவன் திருந்தவே மாட்டான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் அந்த லெட்டரை முழுங்கவே முடியல, அப்படி இருந்தும் அப்படியே சாப்பிடுறாரு. இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது அத்தை, கண்டிப்பா அந்த லெட்டர் யார் எழுதுனாங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. ஆமா ராகவ் வந்து லெட்டரை காணும்னு தேடினா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்றாங்க. அதெல்லாம் பாத்துக்கலாம் அத்தை, தொலைஞ்சது கிளைஞ்சது எங்காவது விட்டு போவோம், அதெல்லாம் பெரிய விஷயமா என்ன, லெட்டரை எடுத்துட்டோம் அதுதான் பெரிய விஷயம். இனிமே அபி எனக்கு தான், என்னோட அபி எனக்கு தான், யாருக்காகவும் நான் அபியை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா போறாரு உள்ள. உள்ள அனு இருக்காங்க, யோசிக்கிறாங்க, நம்ம மாசமா இருக்கிறது இவங்களுக்கு தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ஜூஸ் எல்லாம் வேற போட்டு எடுத்துட்டு வந்து தராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனா யோசிச்சுட்டு இருக்காங்க. சுந்தரியும் பயங்கர டென்ஷனா இருக்காங்க, என்ன இதெல்லாம் இப்படி எதுவுமே நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வராங்க அபி. அபி ராகவ் ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்ப அபி யோசிக்கிறாங்க, ஒரு வழியா இவரோட த்ரோட் சரியாயிடுச்சு, அப்பா பெரிய விஷயம், நாம செஞ்சதுனாலதான் இப்படி ஆச்சு, அதை சரி பண்ணிட்டோம், ஆனா உண்மையை ஒத்துக்கவே இல்லை பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி யோசிக்கிறாங்க. பாக்குற.